அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமக்கு உணர்வுகள் உண்டு. தொல்காப்பியர் எட்டு வழி எட்டு விதமான உணர்வுகளை நம்மால் வெளிப்படுத்த முடியும் என்கிறார். நகையே, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப. மெய்ப்பாடுனா உடலால் வெளிப்படுத்துவது. நாடகத்தில் நடிப்பவரோ திரைப்படத்தில் நடிப்பவரோ இத்த எட்டு வகையான உணர்வுகளையும் அவர்களால் வெளிப்படுத்த முடியும். அப்படி வெளிப்படுத்துபவர்களை அந்த நாடகத்தையோ நாட்டியத்தையோ காணுகிற போது அதை பார்ப்பவர்கள் கூட அந்த உணர்வை பெற முடியும். அதுதான் அந்த எட்டு வகையான சுவை, எண் சுவை என்று சொல்வார்கள். வட மொழியில நவரசம் என்று எந்த விதமான உணர்வும் இல்லாத சாந்த நிலை, அமைதி நிலையை ஒன்றை சேர்த்து நவரசம் என்பார்கள். இது எட்டு வகையான சுவை உண்டு என்பார் வள்ளுவர். எண் சுவை. அதில் ஒன்றுதான் அச்சம். வள்ளுவர் இந்த அச்சத்தை பற்றியும் பேசியிருக்கிறார். ஏழு குரட்பாக்களில் அச்சம் என்கிற சொல்லை அப்படியே கையாள்கிறார். வெகுளி என்கிற ஒரு சொல் உண்டு, அது கடும் கோபத்தை குறிக்கும். இன்றைக்கு அது வேறு பொருளாக இருக்கலாம், ஆனால் அச்சம் அப்படியே தான் இருக்கு. அஞ்சுதல் என்று அதை சொல்வோம். இந்த அச்சம் அப்படிங்கிற உணர்வு பலருக்கும் உண்டு. சிலர் எதை பற்றியுமே அஞ்சாதவர்களாக இருப்பார், எதை கண்டும் அஞ்சுவது இல்லை. ஒரு கயவர்கள் என்று சொல்லால் அவர் வள்ளுவர் சொல்வார். இந்த எல்லா விதமான தீய குணங்கள் எல்லாம் யார்கிட்ட மொத்தமாக குடியிருக்கிறதோ அவர்கள்தான் கயவர்கள் என்று சுருக்கமாக புரிந்து கொள்ளலாம். நல்லவனாக அவன் இல்லை, கெட்டவனாகவும் இல்லை. ஏனென்றால் சாதாரண கெட்டவன் இல்லை, இந்த கெட்டவர்களை உயர்ந்த நிலையில் ஒருத்தன் இருப்பான்ல, ரொம்ப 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 ரொம்பன்னு ஒரு அடையா ஒரு அடையை போட்டு சொல்லுவோம் இல்லையா, அத்தகையவனைத்தான் கயவர் என்று சொல்லுவோம். நல்லதை பற்றி கிஞ்சித்தும் நினைக்காதவன் அவன். ஆனால் அவர்களிடம் அச்சம் இருக்குமான்னு கேட்டால் அவர்கள் அச்சத்தோடு நடந்து கொள்வதே இல்லை. ரெண்டு இடங்கள்ல தான் அவங்க கொஞ்சம் அச்சம் மாதிரி நடந்துப்பாங்க. எவனாவது போட்டு மூஞ்சில் ஒரு குத்து குத்தினாக்க அப்போது கொஞ்சம் அச்சத்தை காட்டுவார்கள். ஆனால் எல்லா கயவர்களும் அப்படியா நடந்து கொள்கிறார்கள்?
இந்த பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி எத்தனையோ கயவர்கள் உலகிலே உலவி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், வள்ளுவர் காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். தமிழில் ஆசாரம் என்கிற ஒரு சொல் இருக்குது. ஆசார கோவை கூட தமிழில் ஒரு நூல் இருக்குது. ஆசாரம் என்பதற்கு இது தமிழ் சொல் இல்லை, இது சமஸ்கிருத சொல் தான். ஆசாரம் என்பதற்கு ஒழுக்கம்னு ஒரு பொருள். ஒழுக்கம். இந்த அச்சம் என்பது கயவர்களுக்கு இல்லை. ஆனால் கயவர்கள் கூட சில நேரங்களில் கொஞ்சம் அஞ்சி கொஞ்சம் ஒழுக்கமாக இருப்பது போல நடந்து கொள்வார்கள். கொஞ்சம் அச்சம் இருக்கும், அதனால் அவர்கள் கொஞ்சம் அடங்கியவர்களாக ரொம்ப நல்லவன் மாதிரி நடந்து கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களையும் வள்ளுவர் பார்த்திருக்கிறார். அவர் எழுதுகிறார், அச்சமே கீழ்களது ஆசாரம். அவங்க யாராவது நம்மளை தண்டிப்பாங்க, பெரிய அளவில் பெரிய பாதிப்பு வரும்னாதான், அப்படி ஒரு அச்சம் அவன் கையில் இருந்தாதான் அவங்க கிட்ட ஒழுக்கம் இருக்கும். அச்சம் அவனுக்கு அச்சத்தை ஊட்ட வேண்டும், அப்போதுதான் அந்த கயவர்களிடம் அமைதி இருக்கும், ஒழுக்கம் இருக்கும். அந்த அச்ச உணர்வு மட்டும் அந்த கயவரிடம் இல்லை என்று சொன்னால் அவர்களும் கண்டிப்பாக எந்த விதமான நல்ல ஒழுக்கமும் இருக்காது. அச்சமே கீழ்களது ஆசாரம். இவன் கயவன், ரொம்ப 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 நல்லவன் அல்லன், கொஞ்சம் கூட நல்லவன் இல்லாதவன் தான் கயவன். அவனுக்கு கூட பயப்படுவானானா அவனுக்கு ஒரு அச்சத்தை யார் உண்டு பண்ணுகிறாரோ அப்போதுதான் அவனும் ஒழுங்காக நடந்து கொள்வான். கயவரிடம் கூட நல்ல ஒழுக்கம் எப்போது வெளிப்படும்? அவன் அஞ்ச வேண்டும் என்பதுதான் சுருக்கமான ஒரு பொருள். அச்சமே கீழ்களது ஆச்சாரம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் கூட ஒழுக்கமாக நடந்து கொள்வார்கள் இந்த கயவர்கள். எப்போன்னு கேட்டால் அவர்களுக்கு ஆசை மிகுந்து விடும் சில நேரங்களில். அந்த ஆசை அடையிற வரைக்கும் நல்லவன் மாதிரியே நடந்துப்பான், ஒழுக்கம் உடையவன் மாதிரியே இருப்பான். அவனுடைய புறத்தோற்றம் கூட நல்லவன் மாதிரி மாற்றிக்கொண்டாவது அவன் நடந்து கொள்வான். எப்போது? அந்த ஆசை பெறுகிற போது. எச்சம், அதாவது மிச்சம் அப்படிங்கிற பொருள். அவா உண்டேல், அவான்னா ஆசைன்னு அர்த்தம். திருவள்ளுவர் அவா அறுத்தல்னு கூட ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். அவா என்றால் ஆசை. அச்சமே கீழ்களது ஆசாரம். எச்சம் அவா உண்டேல், அவனுக்கு ஏதோ ஒரு ஆசை அடைய வேண்டும் என்பது ஆசை. அந்த அடைவதற்காக கொஞ்ச காலத்துக்கு அவன் நல்ல ஒழுக்கம் உடையவன் போல நடந்திருப்பான். எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது, கொஞ்சோண்டு இருக்கும் அவனுக்கு.
அவன் எதையோ அடையணும், அதற்காக ஆசைப்படுவான், அப்போ அவன் நல்லவன் மாதிரி நடந்துப்பான். அப்படி இல்லாட்டி அவன் எப்போ ரொம்ப நல்லவன் மாதிரி நடந்துப்பான்? அவனை எவனாவது அச்சம் மூட்டினால்தான். எப்போ ஆட்சியில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், அரசியல் தலைவர்கள் அல்லது சட்டம் அல்லது அரசன், இப்படி யாராவது அவனை ஒரு அச்சத்துக்குள்ளே வச்சா கொஞ்ச காலத்துக்கு அவன் நல்லவன் மாதிரியே இருப்பான். எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான், நல்லவன் மாதிரியே வெளி உலகத்துக்கு பார்வையாக இருப்பான். அந்த இடத்துல அச்சம் என்கிற சொல்லை வள்ளுவர் கையாள்கிறார். இன்னொரு இடத்துல அவர் சொல்றார், திருக்குறளே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் தான், இன்பத்துப்பால் என்று சொல்வோம். அறம், பொருள், இன்பம், இந்த மூன்று முக்கியமானது இல்லையா? இப்போது வள்ளுவர் சொல்றார், அறம், பொருள், இன்பம், உயிர் அச்சம் நான்கின் திறம் தெளிந்து தேறப்படும். இப்போ அமைச்சனாக ஒருத்தன் வரப்போகிறான், அல்லது ஒரு பெரிய பதவிக்கு அரசாட்சியில் அங்கே வருகிறான். அவன் நல்லவனா? வேலைக்கு ஆள் எடுக்கிறோமே. இன்றைக்கு கூட பார்த்தாக்க சில முக்கியமான ப பதவிகளுக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அரசாங்கமே என்ன செய்யும் அப்படின்னா, அவனுடைய பின்புலத்தை பற்றி ஆராய்ந்து பார்க்கும். இவன் நல்லவனா, இவன் எப்படிப்பட்டவன், இவனோட நடத்தை இது வரைக்கும் எப்படி இருந்திருக்கு, இல்லது இவன் நல்லவன் மாதிரி கைவராக இருந்து நல்லவன் மாதிரி கொஞ்ச காலம் நடிச்சிட்ருக்கானா, இதுபோல் அவனுடைய பின்புலங்களை எல்லாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து தான் அவனுடைய அவனை வேலைக்கு வைத்துக்கொள்வதா இல்லையா என்று இன்று கூட இந்த காலத்தில் கூட உலகம் முழுவதுமே ஒரு நடைமுறையில் இருக்குது. குறிப்பாக ஒற்றராக வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் மாற்றானுக்கு அவன் கைக்கூலியாக மாறிவிடக்கூடாது அல்லவா? அதற்காக கூட பின்புலத்தை எல்லாம் விசாரித்து பார்ப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த வேலைக்கே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லா நாட்டிலையும் இது இயல்பான ஒன்று தான். அரசு அரசில் இருக்கக்கூடிய அரசாங்க பதவி என்று சொன்னாலே அப்படித்தான். இப்போ வள்ளுவர் காலத்திலே கூட அப்படிப்பட்டவர்களை பணி நியமனம் செய்வார்கள் அரசாட்சியில். அந்த அரசு அலுவலராக அவர் போகணும், பணியாளராக போகணும். எத்தனையோ பணிகள் உண்டு, அதில் முக்கியமான பதவிகள் என்று வைத்துக்கொள்வோம். அப்போது அவன் அமைச்சனாகவே வருகிறான் என்று வைத்து கொண்டால் கூட அவனை பற்றி அவனை பல்வேறு விதங்களில் சோதித்து பார்ப்பார்கள். அறம், தர்மம் எல்லா எல்லாத்தையும் அற விஷயங்கள் எல்லாம் பேசி இந்த அரசனை நாம் கவிழ்த்து விட்டு இந்த அரசாட்சியை கவிழ்த்தால்தான் மக்களுக்கு நல்லது என்றெல்லாம் சொல்லி அறநூல்களை சாட்சியாக சொல்லி அவனிடம் ஒரு ஆசை வார்த்தையெல்லாம் சிலர் தூண்டுவார்கள். அதற்கெல்லாம் இவன் மயங்குகிறானா என்று பார்ப்பார்கள். அதற்கடுத்தது பொருள் கொடுத்தாவது அவனுடைய மனத்தை திரிக்க முடியுமா என்று பார்ப்பார்கள். இன்றைக்கு பொருள் பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் என்றல்லவா பழமொழியே இருக்கிறது. அதனால் பலரும் என்ன பண்ணுவாங்கன்னா பொருளாசை உடையவர்களாக இருப்பாங்க. அது நியாயமாக பொருள் ஈட்டுவது என்பது வேறு, குறுக்கே புகுந்து பொருள் ஈட்டுவது என்பது வேறு. எப்படியாவது குறுக்கு வழியில் செய்து யாரை ஏமாற்றினாலும் பரவாயில்ல, எந்த வழியில் எப்படி செய்தாலும் சரி, எவன் அழிந்தாலும் எனக்கு கவலை, எந்த குடும்பம் சீரழிந்தாலும் தனக்கு கவலை இல்லை என்பது ஒரு நினைப்பில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவரா இவர் என்று சோதித்து அறிய வேண்டும். பொருளாசை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதனால் அறத்தின் வழியாகவோ பொருளின் வழியாகவோ, பொருள் கொடுத்தாவது அவன் மனத்தை திரிக்க முடியுமா என்று பார்ப்பார்கள். அல்லது வேற ஏதாவது இன்பத்தை காட்டியாவது அவனுடைய மனத்தை சிதைக்க முடியுமா, கவனத்தை திருப்ப முடியுமா, அரசாட்சிக்கு எதிராக மாற்ற முடியுமா, இப்படியெல்லாம் அவர் சிந்தித்து அந்த சோதனையும் வைத்து பார்ப்பார்கள். அறத்தினாலையும் பொருளினாலையும் இன்பத்தினாலையும். நான்காவதாக ஒன்று இருக்கு, உயிர் அச்சம் என்று இருக்கு. கொன்று விடுவேன் இந்த வேலையை நீ செய்யலைனா அப்படின்றெல்லாம் சொல்லி மிரட்டி உருட்டி பார்த்தாவது அதற்கு அவன் அஞ்சுகிறானா என்றெல்லாம் பார்த்து அதற்கும் அவன் அஞ்சுவதில்லை. உயிரே போனாலும் சரி, என் நாடுதான் எனக்கு முக்கியம், நான் நாட்டுப்பற்று உடையவன் என்று சொல்லி அரசனுக்கு நான் விசுவாசியாகத்தான் இருப்பேன் என்றெல்லாம் சொல்லி அவன் தன்னை மெய்ப்பித்து கொண்டால் அவனுக்கு சோதிக்க போறாங்கிற உணர்வு கூட இருக்காது, தெரியாது ஏன் என்று, ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று கூட அவன் யோசிக்க முடியாதபடியாக பல சூழ்ச்சிகளை செய்து அவனை சோதிப்பார்கள். அறத்தை அறத்தை சொல்லி பொருளை காட்டி இன்பத்தை வேறு விதமாக அவன் அனுபவிக்கும்படியாக செய்து அதற்கடுத்ததாக நான்காவதாக அவன் உயிருக்கே ஒரு உத்தரவாதம் இல்லை என்கிற நிலையை கொண்டு வந்தாவது அச்சத்தை உருவாக்கியாவது அரசனுக்கு எதிராக திரும்புவானா என்றெல்லாம் சோதித்து பார்த்து அவனை தேர்வு செய்வார்கள். அந்த இடத்துல உயிர் அச்சம். எல்லோருமே பயப்படுவது இந்த உயிருக்கு தான். உயிர் அச்சத்தை கொன்று விடுவேன் என்று சொன்னால் போதும், அந்த உயிர் சாகக்கூடாது என்பதற்காக அஞ்சுவார்கள் அல்லவா? அதுதான் இறுதியான ஒரு அச்சம். அறத்தினாலேயும் பொருளினாலும் இன்பத்தினாலும் உயிரை, அந்த உயிர் போகும் என்கிற அச்சத்தையும் காட்டியும் அறம் பொருள் இன்பம் உயிர் அச்சம் நான்கின் திறம் தெரிந்து தெளிய தேரப்படும். தேரப்படும்னா தெளிவு அடைய முடியும். இப்படியெல்லாம் சோதித்து தான் அந்த பதவியை, பெரிய பெரிய முக்கியமான இன்றியமையாத அந்த பதவிகளை அவருக்கு கொடுப்பார்கள். அதற்கடுத்து வேறொரு இடத்துல இந்த அச்சம் என்கிற ஒன்றை அவர் பேசுகிறார். இது பொச்சாவாமை, மறதி கூடாது. மறதியில் பல வகை, வயதான காலத்தில் ஏற்படுகிற ஒரு மறதியே வேற. இயல்பாகவே எல்லாவற்றையுமே நேற்று என்ன சாப்பிட்டோம் என்பது கூட மறந்து போகலாம், தப்பு இல்லை. அதற்காக எல்லாவற்றையும் மறந்து மறந்து விடுதல் என்பது ஒரு குறைபாடு தான். மறதி இல்லாது இருத்தல் என்பது ஒரு பெரிய பலம். மறதி அதிகமாக இருப்பது என்பது ஒரு பலம் குறைவு தான். வள்ளுவர் அந்த ஒரு அதிகாரத்தில் அவர் சொல்கிறாரு, இந்த பொச்சாவாமை அதிகாரத்தில். அந்த இடத்தில் கூட அந்த அச்சம் அப்படிங்கிற ஒரு சொல்லை அவர் கையாளுறார். அச்சம் உடையார்க்கு அரண் இல்லை.
அச்சம் உடையார்க்கு அரண் இல்லை. அரண்னா பாதுகாப்பு, கோட்டை. ஒரு அரசன் இருக்கிறான், எல்லாத்துக்குமே அவன் பயப்படுவான். ஒரு பூனையை பார்த்தா கூட பயப்படுற அளவுக்குலாம் பயம்லாம் இருந்துச்சுன்னா எப்படி அவன் நாட்டை ஆள்வான்? தப்பி தவறி அவன் அரசனுக்கு மகனாக பிறந்தனால அவனும் அரசனாயிட்டான்னு வச்சுக்குங்க. இளவரசர் இப்போது அரசராயிட்டார். அவனுக்கு பாதுகாப்பு, அவனுடைய உயிருக்கு கண்டு அவன் பயப்படுறான், யாராவது கொன்னுடுவாங்களோன்னு பயப்படுறான். அப்படிப்பட்டவனாக இருக்கான். பகைவன் வந்துட்டான், பெரிய அரண் இருக்குது, உள்ளுக்குள்ளே பாதுகாப்பாக இருப்பான்னா இருக்க மாட்டான். உள்ளம் அவனுக்கு வலிமை அற்றதாக இருக்கிறது, உள்ள உறுதி இல்லாதவனாக இருக்கிறான், அவன் அச்சமுடையவனாக இருக்கிறான்னா இத்தனை கோட்டை சுவர்கள்லேருந்து இருந்து பெரும் பாதுகாப்பு இருந்தாலும் கூட அது அவனுக்கு துணையாக இருக்காது. உள்ளத்தில் அச்சம் இல்லைன்னா தான் மற்றதும் துணையாக இருக்கும். அச்சம் உடையார்க்கு அரண் இல்லை. அரணே அவனுக்கு பாதுகாப்பு என்பதே கிடையாது. அச்சம் அச்சம் இருந்தால் அவ்வளவு மோசம். அதே போலத்தான் ஆங்கு இல்லை. அச்சமுடையார்க்கு எப்படி அரண் இல்லையோ அதே போலத்தான் எதுவுமே இல்லை. யாருக்கு? பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. எந்த நன்மையாக இருந்தாலும் சரி, அது குறிப்பாக செல்வந்தன் என்று உரையாசிரியர்கள் சொல்வார்கள். அந்த செல்வம் உடையவராக இருந்தால் கூட அதனால் அவன் பயனும் இல்லை. யாருக்காவது பணத்தை கொடுத்துருப்பான், அது கூட மறந்து போயிடுவான். எப்படி செல்வத்தை அவன் பாதுகாக்க முடியும்? எல்லா விதமான நல்ல குணங்களும் இருக்குமே, அதுவும் போயிடும். அதனால் பொச்சாப்பு மறதி உடையவர்களுக்கு எந்த நல்லதுமே நடந்து விடாது. அதனால் மறதியை இல்லாமல் பார்த்து கொள்வது நம்முடைய கடமைகளுள் ஒன்று. இப்போ ஒரு மூணு இடத்துல அவர் சொல்கிறார். இன்னொரு இடத்துல அவர் சொல்கிறாரு, அஞ்ச வேண்டியதற்கு நாம் அஞ்சணும், அஞ்ச வேண்டாத விஷயத்துக்கு எதற்காக அஞ்ச வேண்டும்? அப்படி ஒரு இடத்துல அவர் சொல்றார், அஞ்சுவது அஞ்சாமை. அஞ்சுதல், அஞ்சு என்பது என்ன? அஞ்சுங்கிறது குறிக்கும். அச்சத்துக்கு இந்த இடத்துல அஞ்சுதல் என்கிற ஒரு சொல் இருக்கு. இச்சுக்கு பதிலாக இஞ்சு இருக்கும். இது மெலித்தல் விகாரம். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமைம்பரு. பேதைமைனா முட்டாள்தனம்னு அர்த்தம். பேதைனா அறிவு குறைந்த தன்மைன்னு அர்த்தம். அஞ்சுவது அஞ்சாமை. எதற்கு நாம் அஞ்ச வேண்டுமோ அதற்கு நாம் அஞ்சித்தான் ஆக வேண்டும். ஆஹா, நான் யாரு? வீர திருமகன், என்னை விட அச்சமில்லாது தைரியமாக இருப்பேன், உலகத்தில் எவன் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா நடந்து கொள்ள முடியாது. எதுக்கு அஞ்சனமோ அதுக்கு அஞ்சித்தான் ஆக வேண்டும்.
அஞ்சாமல் இருக்கிறதுங்கிறது, அஞ்ச வேண்டியதுக்கு அஞ்சாமல் இருப்பது என்பது ஒரு பேதமைத்தனமாக அது போயிடும். ஆனால் வள்ளுவர் சொல்கிறாரு, எதற்கு அஞ்ச வேண்டும்? பழிபாவங்களை கண்டு அஞ்சுதல் வேண்டும். இந்த செயலை நான் செய்துவிட்டால் எனக்கு இது போல ஒரு பழி வரும். அந்த செயலை நான் செய்தால் ப இது எந்த செயலை பழிவங்கு பழி வருகின்ற அந்த செயலை செய்தால் அதற்கு நான் அஞ்ச வேண்டும். சில செயல்களை செய்யாமல் போனால் கூட ஐயோ தப்பாச்சே நம்ம செய்யாமல் விட்டுட்டோமேன்னு கூட அஞ்சணும். அதனால் பழிபாவங்களை கண்டு கண்டிப்பாக அஞ்சணும். செய்யக்கூடாது, இந்த பழிபாவம் நமக்கு வரக்கூடாது என்று அதற்குத்தான் அஞ்சணும். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை. அப்போ இது ஒரு பேதமைனா அப்போ அறிவாருடைய செயல் எப்படியாக இருக்கும்? அஞ்சுவது அஞ்சல், அறிவார் தொழில். எதற்கு பயப்படணுமோ அதுக்கு பயந்தே தீரணும். அது யார் செய்வாங்க? அறிவாளிகள் செய்வாங்க. முட்டாள்கள் அதுக்கு மாறாக தான் அஞ்சக்கூடாது. அஞ்சுவது எதுக்கு அஞ்சத்தை அச்சம் தேவையில்லையோ அதுக்கு பார்த்து அஞ்சுது. பழிபாவங்களை கண்டு அஞ்சணும். அப்படி கண்டா அஞ்சாமல் இருந்தால் அது பேதமை. அப்போ எதுக்கு எதுக்கெல்லாம் அஞ்ச வேண்டுமோ அதற்கு அஞ்சித்தான் ஆக வேண்டும். அது யாருடைய செயலாக இருக்கும்னா அறிவார் செயல். இன்னொரு இடத்துல இதே அச்சத்தை பற்றி பேசுகிறார். மக்களை ரெண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து அறிவிலே உயர்ந்த உயர்ந்த குணங்களையெல்லாம் உடைய சான்றோர், இன்னொரு பக்கம் சிற்றினம், உயர்ந்த குணங்கள் எதுவுமே இல்லாத ஒரு கணம். இந்த ரெண்டு மக்கள் இருக்காங்க. சான்றோர் இருக்கிறாங்க, சான்றோர் அல்லாதவர்கள் சிற்றினத்தார் இருக்காங்க. இந்த ரெண்டையும் ஒரு இடத்துல சொல்கிறார், சிற்றினம் சேராமை அப்படின்னு ஒரு அதிகாரத்தில். அந்த இடத்துலையும் இந்த அச்சம் என்கிற ஒரு சொல்லை அவர் கையாள்கிறார். அவர் சொல்கிறாரு, சிற்றினத்தை கண்டு யார் பயப்படுவாங்க? ஐயோ நம்ம அவங்களோட போய் சேர்ந்துட்டா, பழகிட்டா, நட்பு பாராட்டி விட்டால் உலகம் என்ன நினைக்கும்? அந்த உயர்ந்த குணம் இல்லாத சாதாரண அந்த எளிய மக்கள்கிட்ட போயிட்டு பழக்கம் வைத்துக் கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு தீமையாக போயிடும். சிற்றினம் அஞ்சும் பெருமை. பெருமை உடையவர்கள், உயர்ந்த குணம் உடையவர்கள் சிற்றினத்தாரை பார்த்தா அஞ்சிடுவாங்க. ஐயோ இவங்கள்ட்ட போய் நம்ம பழக்கம் வச்சுக்கூடாதுன்னு. நீ தான் தைரியமான ஆளுச்சா, போய் பழகி பாரேன் அப்படின்னு சொல்ல முடியுமான்னா அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல சான்றோராக உயர்ந்த குணங்களை உடையவராக இருந்தால் கூட சிற்றினத்தாரோடு தொடர்ந்து பழகுகிற போது அவர்களுடைய தேவையில்லாத குணங்கள் எல்லாம் வந்து சேர்ந்துவிடும். அதற்காகத்தான் அஞ்சுவார்கள். சிற்றினம் எதை கண்டும் அஞ்சுவதில்லை.
அவர் எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பழியாது பாவமாது, நல்லதாது கெட்டதாது, எதை பற்றியும் அவர்கள் கவலைப்படுவதில்லை. ஆனால் உயர்ந்த குணங்களுடையோர் அஞ்சுவார்கள் பழிபாவங்களுக்கு. அதான் அவர் சொல்றாரு, அந்த சிற்றினத்தாரோட சேருவதற்கு, பேசுவதற்கு, பழகுவதற்கு, உறவு கொள்வதற்கு அவர்கள் அஞ்சுவார்கள். சிற்றினம் அஞ்சும் பெருமை. அப்ப சிற்றினத்தை கண்டு யார் அஞ்ச மாட்டார்கள்? சிற்றினத்தை கண்டு அஞ்சாதவர்கள் இன்னொரு சிற்றிய சிறுமை குணம் உடையவர்கள் தான். அவர் சொல்றாரு, சிற்றினம் அஞ்சும் பெருமை, சிறுமைதான், சிறிய குணம், அற்பமான குணம் உடையவர்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க? சிறுமை சுற்றமா சூழ்ந்து விடும். ஆஹா, நம்மள மாதிரி ஒருத்தன் இருக்கிறாயா, இவனோட தான் நம்ம ஐக்கியமாகணும் என்று சொல்லி சிறுமை குணம் உடையவர்கள் சிற்றினத்தாரை விரும்பி ஏற்று மகிழ்ந்து குலாவி தங்களுடைய உறவினர் மாதிரி அமைத்துக் கொள்வார்கள், சேர்ந்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அப்போ சான்றோர்கள் யாரை கண்டு அஞ்சுவார்கள்? புலியை கண்டு அஞ்சுவதில்லை. பெரும் சிங்கத்தை கண்டு சீறி பாய்ந்து வருகின்ற அந்த விலங்கை கண்டு அவர்கள் அஞ்சுவதில்லை. அவர் பெரியோர்கள் சான்றோர்கள் அஞ்சுவதெல்லாம் சிற்றினத்தாரை பார்த்தால்தான் அஞ்சுவார்கள். ஐயோ, இவர்கள் நம்ம கூட பழகிடக்கூடாதே, உறவு வந்துவிடக்கூடாதே என்று சான்றோர் பெருமக்கள் அஞ்சுவார்கள் சிற்றினத்தார் சிறிய குணத்தை உடையவர்களை கண்டு. இன்னொரு இடத்துல வேறொரு அச்சம் அவர் சொல்றார். தீவினையார், யாரெல்லாம் அந்த தீய செயல்களை செய்கிறார்களோ அவர்கள்தான் தீவினையார். பிறருக்கு தீமை, தங்களுக்கு தாங்களே தீமையை செய்து கொள்பவர்கள். வினைனாக்க செயல்னு அர்த்தம். தீவினையா தீய செயல்களை செய்பவர்கள். பிறருக்கு அது ஒரு ஆசை போல இருக்கு, உயர்ந்த குணம் இல்லையே, பெருமைக்குரிய அந்த குணம் இல்லையே, அதனால் இந்த தீயவர்கள் இருக்காங்களே, தீவினையார் அஞ்சார், எந்த செயலை செய்வதற்கும் அஞ்சுவதில்லை. விழுமியார், உயர்ந்த குணங்கள் சிறந்த குணங்கள் உடையவர்கள் அஞ்சுவர். பாருங்க, ரெண்டு முரண் பாருங்க. ஒருத்தங்க பயப்பட மாட்டாங்க, இன்னொருத்தங்க பயப்படுறாங்க. தீவினையார் அஞ்சார், விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்னும் செருக்கு. செருக்குன்னா இந்த இடத்துல மயக்கம். தீய செயல்களை செய்வதற்கும் எண்ணுவதற்கும் தீவினையார்கள் ஒருபோதும் அஞ்சுவதில்லை. ஆனால் அஞ்சுபவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் உயர்ந்தவர்கள் சார். ஏன்? தீயவை தீய பயத்தலால்.
தீயவை தீய பயத்தலால், தீய ஒன் தீயதாக இருக்கின்ற ஒன்று அது தீமையை தவிர வேறு எதுவும் தராது. நெருப்பில் எதை போட்டாலும் நெருப்பு தன்னுடைய அந்த ஆசையை நிறைவு செய்து கொள்வது இல்லை. எவ்வளவு போட்டாலும் அந்த நெருப்பு இன்னும் எரிந்து கொண்டே இருக்கும். வா வா போடு போடு, எனக்கு ஒரு நல்ல பசி, நானும் ஆற்றிக்கொள்கிறேன் என்பது போல அந்த நெருப்பு அப்படியே எடுத்துக்கொள்ளும். அதை போலத்தான் இவர்கள். அதனால் அந்த தீயவை கண்டு தீயவை தீய பயத்தலால். அப்போ அந்த தீயவை எப்படி? ஒரு தீயை தொட்டால் நமக்கு சுட்டுடுமே, அது ஒரு பெரிய அச்சத்தம் தானே. யாராவது நெருப்பில் விழுந்து அவங்களே குளிச்சு அப்படியே படுத்து நீச்சல் அடிப்பார்களா? மாட்டார்கள். தீ எவ்வளவு கொடிதாக இருக்கும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயை போல அது அஞ்சப்படும். அதனால் தீய செயல்களை செய்யக்கூடாது என்கிறார். இப்படி அச்சம் தொடர்பாக பல செய்திகளை இதுபோல உயர்வுக்கும் எதிர்மறையாகவும் தாழ்ந்த குணம் உடையவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த குணம் உடையவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று பல்வேறு விதமாக அவர் காட்டுகிறார். அச்சம் என்கிற ஒரு சொல், நல்லோர் தீயதைக் கண்டு அஞ்சுவார்கள், அல்லோர் தீயதைக் கண்டு அஞ்சுவது இல்லை. சான்றோன் யார், சான்றோர் அல்லாதவர் யார் என்பது இந்த அச்சம் என்கிற சொற் சொல்லை கொண்டே வள்ளுவர் நமக்கு பல்வேறு செய்திகளை காட்டுகிறார். வள்ளுவத்துடைய சிந்தனை தீயவையை நாம் தீண்டாது இருக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கம். நம்முடைய குணத்தை அது நேர்படுத்துகிறது. வள்ளுவர் காட்டுகிறார், நல்லவர்கள் யார், அவர்கள் எதை கண்டு அஞ்சுவார்கள். அஞ்சுதல் என்பது ஒரு கோழைத்தனமாக தெரியும், ஆனால் எதை கண்டு அஞ்ச வேண்டுமோ அதை கண்டு அஞ்சித்தான் ஆக வேண்டும் என்பது அவருடைய கருத்து. வள்ளுவத்தை சிந்திப்போம். மீண்டும் சந்திப்போம்.